நம்ம வீட்டில் எப்போவுமே வாழைப்பழம் இருக்கும். அந்த வாழைப்பழம் மிஞ்சு போயிடும். மிஞ்சு போயிட்டால் தூக்கி போட்டுருவோம். அப்படிப்பட்ட வாழைப்பழத்தை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வாழைப்பழம் கூட ரெண்டு முட்டை சேர்த்து இப்படி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக செவ்வாழை பழம் வாங்கி வச்சுருந்தேன். அதிலிருந்து ரெண்டு பழம் மட்டும் எடுத்துக்கிறேன். அது ரொம்பவே பழுத்துருச்சு. வாழைப்பழத்தை இந்த மாதிரி நல்லா உரித்து எடுத்துட்டு இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்று அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் குக் பண்ணணும். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம மஞ்சள் தூளை போட்டோம் அப்படின்னா கருத்து போயிடும். அதிகமாக ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மஞ்சள் தூளை சேர்த்துட்டு வாழைப்பழத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா வாழைப்பழம் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் வந்து ஒரு கப்பளவு ரவை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு வாழைப்பழத்துக்கு சரியாக நூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருந்தேன். எனக்கு சரியாக இருந்துச்சு. வாழைப்பழம் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி ரவையை எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ஒரு நல்ல வாசம் வரும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவுக்கு கலந்து நல்லா நமக்கு அப்படியே திரண்டு நல்லா உதிரி உதிரியாக ஓரளவுக்கு வர்ற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நல்லா சூடாக்கி வச்சுருக்கக்கூடிய பாலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சரியாக எனக்கு நூறு எம்எல் பால் வந்து தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், ஒரே டைமில் சேர்த்துக்கல. எடுத்திருக்க ரவை அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமாக பால் தேவைப்படும். நான் எடுத்திருக்க அளவுக்கு சரியாக நூறு எம்எல் வந்து பால் சரியான அளவாக இருந்துச்சு. ஜீனி சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நமக்கு இலக்கம் வரும். இந்த அளவுக்கு நல்லா நமக்கு கிண்டி எடுத்ததுக்கு அப்புறமா வாசத்துக்காக ஏலக்காய், அரை கப்பளவு தேங்காய் துருவல், அரை கப்பளவு சுகர். இந்த இடத்துல நீங்கள் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே மிச்சமாக இருந்த பாலையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஓரளவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிதமான ஹீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே வந்து ஆற விட்டுறலாம். ரொம்பவும் ஆற விட வேண்டாம். சூடாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா லைட்டாக கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைமில் கைகளில் மசிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக எல்லாத்தையுமே நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. மீடியமாக இருக்கக்கூடிய இந்த சைஸ் சரியான அளவாக இருக்கும். இப்போது கடாய் ஒன்றில் நான் சேர்த்துருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை வந்து அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க.
இந்த மாதிரி திருப்பி விடும்போது நல்லா கலர் இந்த மாதிரி வெந்து வரும். இந்த நெய்யோட வாசமும் நல்லா முழுசாக அதுக்கு வந்து இறங்கி ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஸ்நாக்ஸ் வந்து நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்படியே சூடோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு அனுப்பலாம். இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.